நானே ஆர்வமாக இருந்தேன்.
சனிக்கிழமை எபிசோடில் கோவா கேங்கை செம்மையாக ரோஸ்ட் பண்ணியிருக்காரு விஜய் சேதுபதி. டெவிலா இருந்த 2 நாள்லையுமே ஒன்றுமே பண்ணலை அப்படின்னு யாராவது 2 பேரை சொல்லுங்க அப்படின்னு விஜய் சேதுபதி கேட்குறாரு. இவங்க ஏதாவது பண்ணுவாங்கன்னு நான் ரொம்ப ஆர்வமாக இருந்தோம், ஆனால் இவங்க எதுவுமே பண்ணலை சார் அப்படின்னு ஜாக்லினையும் சௌந்தர்யாவையும் மஞ்சரி சொல்கிறாங்க. நானே ஆர்வமாக தாம்மா இருந்தேன் அப்படின்னு விஜய் சேதுபதி சொல்லவும் தர்சிகா, ஆனந்தி உட்பட எல்லாருமே டெவிலா இருந்து இவங்க ஒன்றுமே பண்ணலை சார் அப்படின்னு Soundariya, jacquline பெரிய சொல்கிறாங்க. உடனே கொஞ்சம் கோவப்பட்ட விஜய் சேதுபதியும், உங்களுக்கு பிக் பாஸ் ஒரு டாஸ்க்கை கொடுத்து அதை விளையாட தானே சொன்னாங்க, அதை ஏன் நீங்கள் செய்யலை அப்படின்னு கேட்குறாரு. எங்களால் முடியல சார் அப்படின்னு சொல்லவும், Soundariya நீ மஞ்சரியை நாய் மாதிரி கத்தி குலைச்சி ஒன்று பண்ணியே, அதை பார்க்க எங்களுக்கெல்லாம் டெவில் மாதிரி தான் இருந்தது, நீ அதையே பண்ணியிருக்கலாமே, அதை பண்ணும்போது மஞ்சரிக்கிட்ட நம்ம ரொம்ப அன்பாக பாசமாக இருந்த மாதிரி உனக்கு தோணுச்சா அப்படின்னு கேட்குறாரு. குலைக்கிற நாய் கடிக்காதுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அந்த மாதிரி அன்பை நீ குலைச்சி காண்பிச்சியா அப்படின்னு டோஸ் விடுறாரு சௌந்தர்யாவுக்கு. ஏமா jacquline, உன்னாலலாம் டெவிலாக விளையாட முடியலன்னு சொன்னால் இங்கே யாராவது நம்புவாங்களா, நம்புவீங்களா மக்களே அப்படின்னு சொல்லி மக்களை பார்த்து கேட்குறாரு. நீ ஏஞ்சலா இருக்கும்போதே jeffry யையும் ரஞ்சித்தையும் அந்த போடு போட்டியே, அது எதுக்கு பண்ண அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு விஜய் சேதுபதி. கோவா கேங் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது, இது பார்க்கறதுக்கு உங்களுக்கு க்யூட்டாக இருக்கா இல்லை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி கேட்கவும், அந்த வீட்டில் இருக்கிற arun, மஞ்சரி எல்லாருமே அன்னோயிங்காக இருக்குது, எங்களுக்கு பிடிக்கல சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கேங் இந்த வீட்டில் இருக்கிற ஆட்டத்தை பாதிக்குதா அப்படின்னு கேட்கவும், ஆமாம் சார் ரொம்ப இந்த ஆட்டத்தையே கெடுக்குது அப்படின்னு சொன்னோடனே, நீங்கள் ரொம்ப ஒருத்தர் மேலே ஒருத்தர் பாசமாக தான் இருக்கீங்க அப்படின்னா நான் இப்போவே கதவை திறந்து விட்றேன், வெளியில் போயிடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஒட்டுமொத்த கோவா கேங்குக்கும் செம டோஸ் விழுந்திருக்கு. உங்கள் விளையாட்டு சரியில்லை, உங்ககிட்ட நான் இதை எதிர்பார்க்கல, இனிமேலாவது ஒழுங்காக விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு Soundariya, Jacquline you are saved அப்படின்னு சொல்லி உட்கார சொல்றாரு. ஆனால் 2 பேரும் ஃபர்ஸ்ட் சேவ் ஆகியும் அதை கொண்டாடுறதா இல்லை ரோஸ்ட் பண்ணிட்டாங்களே அப்படின்னு நம்ம வருத்தப்படுறதா அப்படின்னு தெரியாம 2 பேரும் சிரிக்கிறாங்க. Soundariya, jacquline 2 பேரையும் இன்னைக்கு சாட்டர்டே எபிசோட்ல ரோஸ்ட் பண்ண மாதிரி மஞ்சரி, deepak, பவித்ரா இவங்களுக்கெல்லாமே பாராட்டு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு எபிசோட்ல எவிக்ஷன் எதுவும் நடக்கல. ஆனால் சண்டே எபிசோட்ல 2 எவிக்ஷன் நடந்திருக்கு. சண்டே என்னெல்லாம் நடந்தது, யார் யார் எவிக்ஷன் ஆகி வெளியில போனாங்க அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.